இன்னொரு முத்துவின் வாழ்க்கை வரலாறு. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆனந்த விகடனில் வெளிவந்த இதுவரை நான் என்ற அந்த தொடர் வைரமுத்துவின் வாழ்க்கை பயணத்தை எடுத்துக் கூறியது. இன்று இந்த இரண்டு தொடர்களைத்தான் இந்த இரண்டு தொடர்களைத்தான் நான் வாரா வாரம் தவறாமல் படித்திருக்கிறேன். இந்த இரண்டு தொடர்களின் கதாநாயகர்களும், அதாவது அந்த முத்துவும் இந்த முத்துவும், பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புள்ளியில் இணைய போகிறார்கள் என்பது நான் நினைத்து கூட பார்த்திராத ஒன்று. அந்த சுவாரஸ்யமான சந்திப்பை பற்றி பிறகு விவரிக்கிறேன். முதலில் இந்த நூலுக்குள் செல்வதற்கு முன் முத்துவுக்கும் எனக்கும் சில பொருத்தங்கள், அதாவது சில பொருத்தங்கள் உள்ளன என்று நான் நினைக்கும் சில பொருத்தங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முதல் பொருத்தம், இருவருக்குமே அழகிய தமிழ் பெயர்கள். இருவரின் தந்தையரும் தமிழை மூச்சாக சுவாசித்தவர்கள், இன்னும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறார் முத்து நெடுமாறனின் தந்தை. இரண்டாவது பொருத்தம், அவர் பொறியியல் படித்துவிட்டு இன்றும் தமிழோடு விளையாடி கொண்டிருக்கிறார். நான் கணினி அறிவியல் படித்துவிட்டு இன்றும் தமிழோடு உறவாடி கொண்டிருக்கிறேன். மூன்றாவது பொருத்தம், இருவருக்குமே பிடித்த அல்லது இருவருமே நம்பும் ஒரு ஆங்கில சொற்றொடர், why not. அந்த உண்மையை முத்துவும் நன்றாகவே அறிந்திருந்தார். எனவே நான் வானொலியில் இருந்தபோது அவர் பல திட்டங்களை மனத்தில் உருவாக்கி, பாண்டியன் நாம் இதை செய்யலாமா என்று என்னிடம் கேட்பார். அதற்கு என்னுடைய உடனடி பதில் அல்லது பதில் கேள்வி why not என்பதாகத்தான் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் வானொலி நேயர்களின் அனுபவத்தை ஒருபடி மேலே உயர்த்துவதற்காக, முத்து நாம் இப்படி செய்யலாமா, தொழில்நுட்பம் அதற்கு கை கொடுக்குமா என்று நான் கேட்ட போதெல்லாம் முத்துவின் பதிலும் இந்த why not என்பதாகத்தான் இருந்தது. அதற்கு முக்கிய காரணம் அவர் மேல் எனக்கு இருந்த நம்பிக்கையும் என் மேல் அவருக்கு இருந்த நம்பிக்கையும் மட்டுமல்ல, அதற்கும் மேலாக தமிழின் மீதும் தொழில்நுட்பத்தின் மீதும் எங்கள் இருவருக்குமே இருந்த நம்பிக்கை. அதனால்தான் நம்பிக்கையோடு பல திட்டங்களை அறிமுகப்படுத்தினோம். அவற்றில் முக்கியமான இரண்டை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நான் வானொலியில் இரண்டாயிரமாம் ஆண்டு ஜூன் மாதம் சேர்ந்தேன். அடுத்த ஆண்டே ஒலியை இருபத்தி நான்கு மணி நேர சேவையாக மாற்றுவதில் வெற்றியடைந்தேன். நான் விட்டு சென்றிருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் கருதுபவற்றுள் இந்த இருபத்தி நான்கு மணி நேர சேவையும் ஒன்று. அந்த இருபத்தி நான்கு மணி நேர சேவையின் இரண்டாம் ஆண்டு நிறைவை கொண்டாட ஏதாவது வித்தியாசமாக செய்ய வேண்டுமே என்று நான் யோசித்துக் கொண்டிருந்த போது முத்து கதவை தட்டினார். அப்போதெல்லாம் வானொலியில் வந்து பாடல்களை விரும்பி கேட்க வேண்டும் என்றால் ஒன்று நேரடியாக அழைக்க வேண்டும், அல்லது கடிதமோ மின்னஞ்சலோ எழுதி அனுப்ப வேண்டும்.
பலருக்கு பல மணி நேரம் அழைத்தாலும் தொடர்பு கிடைப்பது அபூர்வம். பொறுமை மிகவும் அவசியம். கடிதம் எழுதினாலோ எப்போது உங்கள் கடிதம் வாசிக்கப்படும், உங்கள் பாடலை கேட்கலாம் என்பது கூட தெரியாது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போன கதைதான் பலருக்கு. மின்னஞ்சல் அனுப்புவோருக்கு அந்த பிரச்சனை இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் அவர்கள் ஆங்கிலத்தில் தான் அனுப்ப முடிந்தது. அதுவும் பாடல் தலைப்புகளை ஆங்கிலத்தில் எழுத முற்படும் போது அது தங்கிலீஷாக மாறும். வானொலி படைப்பாளர்களும் அதனை வாசிக்க தடுமாறுவார்கள். இந்த நிலையை தலைகீழாக மாற்ற இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் முத்து முன்வைத்த ஒரு திட்டம்தான் ஒலியுடன் தமிழில். அந்த திட்டத்தை சிடி, அதாவது ஒரு குறுந்தட்டு வடிவில் கொண்டு வந்தோம். கணினியில் குறுந்தட்டை போட்டதும் ஒரு மெயில் எடிட்டர் தோன்றும். அதில் நேயர்கள் அனுப்ப வேண்டிய செய்தியை தட்டச்சு செய்தால் போதும், அது நேராக ஒலியின் ஒலிப்பதிவு அறைக்கு சென்றுவிடும். ஒரு கிளிக் தான் தேவைப்பட்டது. எதையும் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம், கணினியில் நிறுவ வேண்டாம், வானொலி நிலையத்தின் மின்னஞ்சல் முகவரி கூட தெரிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. சிடியை போட்டால் போதும், தமிழில் எழுதும் திரை வந்துவிடும், தட்டெழுதி அனுப்பிவிடலாம்.
இணைய உலகில் ஒலியுடன் தமிழில் உலாவர உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இணையதளத்தின் வழி இதயம் தொடும் ஐம்பது தேசங்களில் ஒலி.
இரண்டாயிரம் குறுந்தட்டுகளை இலவசமாக விநியோகம் செய்தோம். ஒலி நேயர்களிடம் இதற்கு மிகச்சிறப்பான வரவேற்பு இருந்தது. இது தமிழுக்கான ஒரு முயற்சி என்று உணர்ந்த வளர்தமிழ் இயக்கம் இத்திட்டத்திற்கு அப்போது ஆதரவளித்தது. அதுவரை ஆங்கில மின்னஞ்சல்கள் மூலம் தமிழ் பாடல்களை விரும்பி கேட்டு வந்த ஒலி நேயர்களுக்கு இப்போது தமிழிலேயே பாடல்களை விரும்பி கேட்கும் வாய்ப்பு கிடைத்ததும் பலரும் மகிழ்ந்தனர். வானொலி வெறும் பொழுதுபோக்கு சாதனம் என்பதையும் தாண்டி தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் புழக்கத்துக்கும் அது உறுதுணையாக இருக்க முடியும் என்பதை உணர்த்தியது முத்து நெடுமாறனின் அந்த முதல் முயற்சி. ஒலியுடன் தமிழில் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள ஒரு நூலின் பதினாறாம் அத்தியாயத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஒலியுடன் தமிழில் திட்டம் தந்த உத்வேகம் அடங்கும் முன் அடுத்து என்ன என்ற கேள்வி முத்துவுக்கு எழுந்தது. எஸ் எம் எஸ் எனப்படும் குறுஞ்செய்தி பக்கம் அவரது கவனம் திரும்பியது. இப்போதெல்லாம் நாம் விரும்பியபடி வாட்ஸ்அப்பிலோ அல்லது சமூக ஊடகங்களிலோ தமிழில் தாராளமாக சுலபமாக தட்டச்சு செய்கிறோம். அதற்கு இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலேயே வித்திட்டவர் இந்த முத்து நெடுமாறன். தமிழில் குறுஞ்செய்தி அனு அனுப்புவதை சாத்தியப்படுத்துவோம் என்று அவர் கூறியதுடன் மீண்டும் why not என்று கேட்டுவிட்டு அந்த பயணத்திற்கு நாங்கள் தயாரானோம். அப்போது குறுஞ்செய்தி என்ற தமிழ் சொல் கூட கிடையாது. ஏனெனில் அந்த சேவை ஆங்கிலத்தில் மட்டுமே இருந்தது.
தமிழ்நாட்டிலிருந்து வந்து பணிபுரிந்தோர் பலருக்கு தமிழ் தவிர வேறு மொழி தெரியாத நிலை இருந்தது. அவர்களுக்கு தமிழில் செய்தி அனுப்ப முடியும் என்ற செய்தியை ஆர்வமூட்டியது. இதை செய்ய தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தேவைப்பட்டது. ஆனால் அது அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. ஏற்கனவே மூன்று பொருத்தங்களை சொன்னேன். முத்துவுக்கும் எனக்கும் நான்காவது பொருத்தமும் உண்டு. நாங்கள் இருவருமே துணிந்து விட்டால் முன்வைத்த காலை பின்வைப்பதில்லை. ஒவ்வொரு பிரச்சனை அல்லது தடங்கள் ஏற்பட்ட போதும் அதனை தனது தொழில்நுட்ப அறிவால் தகர்த்தெறிந்தார் முத்து. அவர் அடிக்கடி கூறும் ஒரு வாசகம் உண்டு, If the mountain won't come to Muhammad, then Muhammad must go to the mountain. அதாவது முகமதுவை மலைக்கு கூட்டி போக முடியாது என்றால் மலையை முகமதுவிடம் கூட்டி வர வேண்டும் என்று சொல்வார். அவ்வாறே கூட்டியும் வந்து விடுவார். அப்படி இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் அவர் இழுத்து வந்த ஒரு மலைதான் Sellinam. இரண்டாயிரத்து ஐந்து பொங்கல் திருநாளில் Sellinam என்ற செயலியை ஒலி தொன்னூற்றி ஆறு புள்ளி எட்டு உடன் சேர்த்து அவர் அறிமுகம் செய்தார். Sellinam என்ற பெயர் உருவானது கூட ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த நூலை படித்த போதுதான் எனக்கே தெரிந்தது. அறிமுக விழாவிற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வரை அந்த செயலிக்கு அஞ்சல் மொபைல் என்ற பெயர் தான் இருந்தது. தமிழை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல போகும் ஒரு செயலிக்கு தமிழில் பெயர் வைக்காதது ஒரு குறையாகவே இருந்திருக்கிறது. அதை பற்றி மனைவி பவானியுடன் பேசிக்கொண்டே தேநீர் அருந்திக் கொண்டிருந்த தருணத்தில் வானொலியில் மின்னலா டிஎச்ஆர் ராகாவான்னு தெரியல, மெல்லினமே மெல்லினமே என்ற தமிழ் பாடல் ஒலித்திருக்கிறது. உடனே Sellinam என்ற பெயர் முத்துவின் சிந்தனையில் உதித்திருக்கிறது. செல்பேசியில் தமிழ் என்ற பொருள் தரும் சொல்லாக Sellinam உருவானது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருநாளில் ஏசிஎஸ் பள்ளி அரங்கில் நிரம்பி வழிந்த கூட்டத்திற்கிடையே செல்லினத்தை அறிமுகம் செய்தார் முத்து. உலகின் முதல் தமிழ் குறுஞ்செய்தி என்ற அறிவிப்புடன் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் நேற்று வரை மூன்று தமிழ், இன்று முதல் நான்கு தமிழ், இதோ கைத்தொலைபேசியில் கணினி தமிழ் என்று கவிஞர் வைரமுத்து குறுங்கவிதை சொல்ல அது குறுஞ்செய்தியாக கலை கைத்தொலைபேசியில் வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. அந்த தருணம் அரங்கமே பெருமிதத்தில் அதிர்ந்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. குறுஞ்செய்தி அனுப்பப்பட்ட மறுநிமிடமே மேடையிலேயே கவிஞரிடம் ஒரு கேள்வி கேட்டார் முத்து. குறுஞ்செய்தி இளைஞர்கள் அதிகமாக பயன்படுத்தும் ஒன்று என்பதால் இளைஞர்களுக்காக ஒரு கவிதை சொல்லுங்கள் என்று இந்த முத்து வைரமுத்துவை கேட்க, அதாவது காதலர்களுக்கு என்று நாசுக்காக கேட்கிறீர்கள் என்று யோசித்தவர் உதித்த இன்னொரு முத்து இதுதான். அன்புள்ள காதலி இனி தமிழில் காதலி.
உலகின் முதல் தமிழ் குறுஞ்செய்தி அனுப்பப்பட்ட அந்த தருணத்தை நினைத்தால் இன்றும் சிலிர்க்கிறது. தமிழும் தொழில்நுட்பமும் கைகோத்து புரிந்த சாதனை அது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த சாதனை. அதன் காரணமாக இன்று பட்டி தொட்டியெல்லாம் தங்கு தடையின்றி தமிழில் குறுஞ்செய்திகள் பரிமாறப்படுகின்றன. எனக்கு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே முத்துவை தெரியும். அவர் நிகழ்த்தக்கூடிய சாகசங்கள் புரியும். எனவே உரு என்ற இந்த நூலில் எனக்கு தெரியாத விஷயம் அப்படி என்ன இருக்கப் போகிறது என்று நான் நினைத்தது உண்மை. ஆனால் முத்து சுய விளம்பரம் தேடிக்கொள்ள விரும்பாதவர் என்பதும் உண்மை. எனவே அவரது தமிழ் தொழில்நுட்ப பயணத்தில் நிகழ்ந்திருக்கும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் எனக்கு மட்டுமல்ல பலருக்கும் தெரியாமல் தான் இருந்திருக்கும். அவற்றையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது உரு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியான நிகழ்வை நூலின் பத்தா பதினாறாம் அத்தியாயத்தில் படம் பிடித்து காட்டியிருக்கிறார் கோகிலா. இரண்டாயிரத்தி ஐந்தில் அறிமுகமான Sellinam எப்படி நாம் நினைத்து பார்த்திருக்க முடியாத விதத்தில் சிலருக்கு உதவி இருக்கிறது என்பதை கூறும் நிகழ்வு அது. முத்து அதனை நெகிழ்வுடன் நினைவு கூர்ந்தார் என்கிறார் கோகிலா. அதை படித்தவுடன் என் மனமும் நெகிழ்ந்தது, உங்கள் மனமும் நிச்சயம் நெகிழும். அந்த காலத்தில் அந்த காலத்தில் ஒன்பது பொத்தான்கள் கொண்ட செல்பேசியில் தமிழ் குறுஞ்செய்தி அனுப்பும் செயலியை தரவிறக்கம் செய்வது ஒரு சிலருக்கு சவாலாக இருந்தது. அதனால் வானொலியில் அறிவிப்பு செய்துவிட்டு குறிப்பிட்ட நாட்களில் ஏதாவது பொது இடங்களில் பயனாளர்களை சந்தித்து வந்தார் முத்து. செயலியை தரவிறக்கம் செய்ய தெரியாதவர்களுக்கு முத்து செயலியை நிறுவி கொடுத்து விடுவார், வேறு சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பார். இதுதான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அநேகமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இப்படிதான் இருந்தது தொலைபேசி. ஒரு முறை ஒரு சந்திப்பிற்கு முன்னதாகவே சென்றிருக்கிறார் முத்து. அவருக்கு நாற்பது நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னதாகவே வந்து முத்துவுக்காக காத்துக் கொண்டிருந்தார் ஒருவர். அவரது பெயர் ஆசை தம்பி, கப்பல் பட்டறை ஊழியர். அவரிடம் பேச்சு கொடுத்து கொண்டே செயலியை தரவிறக்கம் செய்து கொடுத்தார் முத்து. இங்குதான் கதை ஆரம்பிக்கிறது. எனக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறீர்கள், பெரிய சாதனை இது, உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று ஆசை தம்பி சொல்ல, இந்தியாவில் இருக்கும் உங்கள் குடும்பத்துடன் பேச இப்போதுதான் நிறைய காலிங் கார்டு வசதிகள் வந்துவிட்டதே, அப்படி இருக்க உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவது ஏன் அவ்வளவு அவசியமான ஒன்றாகி இருக்கிறது என்று கேட்கிறார் முத்து. ஆசை தம்பி தந்த பதிலில் நான் வாயடைத்து போனேன். அவர் சொன்னது இதுதான்: என் மனைவி வாய் பேச முடியாதவர், ஆங்கிலமும் தெரியாது. எனவே இந்தியாவில் இருக்கும் அவருடன் பேச நீங்கள் உருவாக்கியிருக்கும் தமிழ் குறுஞ்செய்தி சேவை எனக்கு உதவுகிறது.
எனவே வாழ்நாள் முழுக்க உங்களை மறக்க மாட்டேன். சாரி, நான் சொல்லும் போதே எனக்கு உணர்ச்சி வசப்படுறேன். ஏன்னா அந்த அவர் செஞ்ச அந்த ஒரு சிறு இன்வென்ஷன், அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இந்த இந்த கதை கூறுகிறது. மீண்டும் சொல்கிறேன், என் வாழ்நாள் முழுக்க உங்களை மறக்க மாட்டேன். ஆசை தம்பி மட்டுமா, தமிழையும் தொழில்நுட்பத்தையும் நேசிக்கும் எவரும் இந்த முத்து நெடுமாறனை வாழ்நாள் முழுக்க மறந்துவிட முடியுமா? நோக்கம் உயரியதாக இருக்கும் போதெல்லாம் அதன் தாக்கம் பெரியதாக இருக்கும் என்பதை நான் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கிறேன். தொழில்நுட்பத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அல்லது வளைந்து கொடுக்கக்கூடிய மொழி நமது தமிழ் என்பதை நிரூபிக்கத்தான் இந்த முத்து நெடுமாறன் தொய்வில்லாமல் புதுமைகளை புதுமைகளை புகுத்திக் கொண்டே இருக்கிறார். தகவல் தொழில்நுட்ப உலகில் தமிழை அரியணையில் ஏற்றி வைக்க வேண்டும் என்பதுதான் அவரது இலக்கு. அந்த இலக்கை நோக்கி அவரது பயணத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆசை தம்பிகள் பலனடைந்திருக்கிறார்கள், இந்த தம்பி உட்பட. முத்து, நான் உங்களுக்கு தம்பிதான். நான் எப்படி பலனடைந்திருக்கிறேன் என்று சொல்கிறேன். அவரே முதல்ல சொல்லிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்று வாக்கில் இருந்து நான் முரசான்றிதழ் பயன்படுத்தி வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்கில் நான் செய்தி வாசிப்பாளராக பணியில் சேர்ந்த பிறகு தமிழில் தட்டச்சு செய்ய வேண்டியது கட்டாயமாயிற்று. தமிழில் தட்டச்சு செய்ய பழைய டைப்ரைட்டர், புது typewriter, Tamil ninety nine, அஞ்சல் ஃபாண்ட், அங்கே பார்த்தீங்க அது எத்தனை உள்ளீடு முறைகள் இருக்குன்னு. அப்படி பல வழிகள் இருந்தது. ஏனோ தெரியல, எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட முறை வந்து ஓல்ட் டைப்ரைட்டர், பழைய டைப்ரைட்டர் முறை. அதனால் அதை நான் நன்றாக தட்டச்சு செய்து பழகிவிட்டேன். பல ஆண்டுகள் அதில் பழக்கப்பட்டு விட்டதால் என்னால் கீபோர்டை பார்க்காமலேயே மிக வேகமாக தட்டச்சு செய்ய முடியும் தமிழில். ஆனால் தொழில்நுட்ப மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் நான் ஒரு டைனோசார். ஏனெனில் பழைய தட்டச்சு முறை கிட்டத்தட்ட வழக்கொழிந்து விட்டது. கூட்டி கூட்டி பார்த்தா இப்போ ஒரு அஞ்சாறு பேரு அவ்வளவுதான். எனவே புதிய செயலிகளில் அந்த தட்டச்சு முறையை இணைக்க வேண்டிய கட்டாயமோ தேவையோ வர்த்தக தேவையோ முத்துவுக்கு இல்லை. ஆனால் இந்த டைனோசாருக்காகவே, என்னை போன்ற அருகி வரும் ஒரு பிரிவினருக்காகவே அந்த பழைய தட்டச்சு முறையை இன்றும் செயலில் வைத்திருக்கிறார் முத்து. என்னை போன்ற லெகசி பயன்பாட்டாளர்களுக்கு என்றே முரசாஞ்சலில் பழைய தமிழ் டைப்ரைட்டர் முறை இன்றும் இருக்கிறது. ஆரம்ப காலத்திலிருந்தே உங்கள் தொழில்நுட்பத்தை ஆற தழுவியிருக்கும் என் போன்ற முன்னோடிகளின் தேவைகளையும் மறந்து விடாமல் எங்கள் பயணத்தை சுலபமாக்கியிருக்கும் உங்களுக்கு முத்து மீண்டும் எனது மனமார்ந்த நன்றி.
நான் சோர்ந்து போகும் போதெல்லாம் என்னை தூக்கி நிறுத்துவது தமிழ்தான். முத்துவுக்கும் அப்படித்தான் என்று நினைக்கிறேன். தலையாட்டுகிறார். அதனால் தான் நாங்கள் இருவருமே தொழில்நுட்பம் படித்திருந்தாலும் கன்னித்தமிழை இதுவரை கைவிடவில்லை. முத்துவை பாருங்கள், அறுபத்தி நான்கு வயதிலும் எவ்வளவு இளமையாக இருக்கிறார். அவரை பார்த்தால் முப்பத்தாறு வயது நிலை என்றுதான் சொல்ல தோன்றும். தமிழ்தான் அவரது இளமைக்கு காரணம் என்று அடித்துச் சொல்வேன். இறுதியாக ஒரு ஒப்பீட்டை செய்து முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் தமிழும் இலக்கணமும் என்றால் தொல்காப்பியர், தமிழும் இலக்கியமும் என்றால் கம்பர், தமிழும் வாழ்வியலும் என்றால் வள்ளுவர், தமிழும் கவிதையும் என்றால் பாரதி, தமிழும் திரைப்பாடலும் என்றால் கண்ணதாசன். அந்த வரிசையில் தமிழும் தொழில்நுட்பமும் என்றால் முத்து நெடுமாறன். உங்கள் பணி தொய்வில்லாமல் தொடர வேண்டும் முத்து. இன்னும் ஆயிரம் ஆயிரம் புதிய வரலாறுகளை நீங்கள் படைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.